நம்ம இலக்கியமும் கௌதமும் எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்ணது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருக்கா பார்த்தீங்களா? அஞ்சலிய பத்தின ரகசியத்த எல்லாத்தையுமே அந்த மாலினி டாக்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா, இப்போ அ- அந்த மாலினி டாக்டர் வந்து நம்ம கௌதம் கிட்டயும், இலக்கியா கிட்டயும் வசமா சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க என்ன சொன்னாலுமே அந்த டாக்டர் செஞ்சு தான் ஆகணும். வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா, இந்த டாக்டர் தொழிலையும், இந்த ஹாஸ்பிட்டலையும் காப்பாத்திக்கணும் அப்படின்னா, இந்த அஞ்சலி கிட்ட மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடிபணிஞ்சா போதாது. நம்ம கௌதம் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கான்ஃபிடென்ட் குடுத்துருக்காங்க. நீ உண்மைய மட்டும் சொல்லு. உன்னோட ஹாஸ்பிட்டலுக்கும், இந்த டாக்டர் தொழிலுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராம நாங்க பார்த்துக்கிறோம். அதே சமயம் இதுக்கு மேல இந்த மாரிலாம் தப்பு பண்ணிட்டு இருந்த அப்படின்னா, என்ன ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாரி சொல்லி, அந்த டாக்டர மிரட்டி இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதாவது மாலினி டாக்டரோட வீட்டுக்கு கிடையாது. நம்ம கௌதமோட வீட்டுக்கு போயிட்டு கார்த்திக் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அ எப்படியோ ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டி, அந்த மாலினி டாக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணத்த குடுத்து, அத வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுடுறாங்க. அதாவது இல்லீகலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னாலே, அது கவர்மெண்ட் டாக்டரா இருக்கட்டும், இல்ல பிரைவேட் டாக்டரா இருக்கட்டும், இல்லீகல் இல்லீகல் தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரால இனிமே தப்பிக்கவே முடியாது. அந்த ஒரு வீடியோ வச்சு அந்த டாக்டர நல்லா மிரட்டிட்டாங்க. அந்த டாக்டருக்கு வேற வழியே தெரியல. அ இலக்கியா இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்ற அப்படின்ற மாரி கேட்கும்போது, நீ ஒண்ணும் இல்ல. அஞ்சலிய பத்தின ரகசியத்த முதல்ல எங்ககிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் கார்த்திக் கிட்ட சொல்லு. அவ்வளோதான் வேல முடிஞ்சு போச்சு. சிம்பிளா முடிஞ்சிருச்சா? அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது தான், எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா கிட்ட முதல்ல புட்டு புட்டு வைக்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இதையே போயிட்டு கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லு. கார்த்திக் உன்ன அடிச்சே கொன்றுவான். அதனால முதல்ல போனோனே கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நடந்தது என்ன அப்படின்றத சொல்லிடு. அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படிங்கிறதையும் சொல்லிடு அப்படின்ற மாரி வந்து சொல்லி அனுப்பி விடுறாங்க. இப்போ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் வந்துட்டு தலைக்கால் புரியல. டாக்டர் நீங்க வந்திருக்கீங்க. என்ன விஷயம்? ஏது விஷயம்? ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ஸ் ஏதாச்சும் கு- குடுக்கறதுக்கு வந்தீங்களா அஞ்சலிக்கு? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்டிருக்கும்போது, அதாவது நான் அஞ்சலி கிட்ட பேசுறதுக்காக வரல. உங்ககிட்ட தான் பேசுறதுக்காக வந்தேன் கார்த்திக் அப்படின்ற மாரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்கிட்டயா? என்னாச்சு மேடம்? என்னாச்சு சொல்லுங்க அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இந்த மாரி தான் நான் உனக்கு ரிப்போர்ட் குடுத்தேன்ல, அஞ்சலி கர்ப்பமா இருக்கா, ரெட்டை குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் தானே ஃபர்ஸ்ட் செக் பண்ணி ரிப்போர்ட் குடுத்தேன். ஆனா அது எல்லாமே உண்மை இல்ல கார்த்திக். பொய். என்ன மன்னிச்சிரு கார்த்திக். நான் உண்மையா தான் சொ- இப்ப சொல்றது உண்மை. ஆனா இதுக்கு முன்னாடி குடுத்த ரிப்போர்ட் எல்லாமே பொய் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆரம்பத்துல நம்ம கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்ற மாரி கேட்கும்போது தான், நீங்க இப்படி ஏதாச்சும் கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் என்னோட ஹாஸ்பிட்டல்ல நடந்த அன்னைக்கு நடந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ நான் எடுத்து வந்திருக்கேன். இத பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் கிட்ட காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்ததும் பயங்கர டென்ஷன் ஆயிடுது. ஏன்னா அந்த நேரத்துல கா- அந்த டாக்டரோட கால்ல விழுந்து, அ என்ன வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இவ்ளோ பெரிய ஒரு ரகளைய பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா கார்த்திக்கு பயங்கர டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாம, உண்மைய சொல்லு அஞ்சலி, இதெல்லாம் உண்மையா? மாலினி டாக்டர் சொல்றது உண்மையா? அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிய போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.